DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய இந்த மகிழ்ச்சியான பொழுதிலே இந்த மாணவர்கள், இளைஞர்கள் வீட்டில், ஆஃபீஸில் எல்லாம் பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நாங்கள் சின்ன சின்ன அரட்டல்கள் எதை செய்வது என்று பல நேயர்கள் கேட்டிருந்தார்கள். அப்போ பாருங்கோ, நீங்கள் இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நாங்கள் ஆலோசனை, வழிகாட்டல், உளவளத்துணை, கவுன்சிலிங் என்று சொல்கிறோம். இந்த பண்புகள் அப்பா, அம்மா, ஆசிரியர், நண்பர்கள் எல்லாரிடையும் இருக்கு. அப்ப இந்த பண்புகளை நீங்கள் தெரிந்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னா அல்லது புரிந்து கொண்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்யலாம். அப்ப முதல் ஒருவர் சொல்றதை, ஒருவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டல், விருப்பத்துடன் கேட்டல். அப்ப பிள்ளைகள்கிட்ட அம்மா அப்பா பள்ளிக்கூடம் வந்த உடனே கேட்கணும், என்ன நடந்தது, என்ன விஷயம், என்ன படிச்ச நீங்கள், கதைக்கிறது. அவ பாருங்க, ஆசிரியர்கள் கொஞ்சம் முகம் பாடி இருந்தா பிள்ளை அல்ல ஏதோ பிரச்சனையோட இருக்கிறான், சில நேரம் அவனே வந்து சொல்லுவான். அப்ப அவன் விஷயத்தை கேட்கறது. அப்ப கன பேருக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை, நம்பிக்கையான ஆள் இல்லை. அப்ப தங்களோட பிரச்சனையை சொன்னாங்களா கன பேருக்கு ஐம்பது வீதமான பிரச்சனை தீர்ந்துடும். அப்ப பாருங்கோ, அப்ப நீங்கள் மற்றவர்கள் சொல்வதை கேட்பவராக இருக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு இயல்பாகவே ஒரு ஆலோசகராக வந்து விடுவீர்கள். அடுத்ததாக அப்ப கரிசனையுடன் கேட்டல். பாருங்க, அவருக்கு ஒரு உதவி செய்கிற பண்போடு கேட்டல், சும்மா கேட்கறது இல்லை, அது அவருக்கு தெரியும். ரைட். அடுத்ததாக எம்பதி என்று சொல்வார்கள், ஒத்த உணர்வு. அப்போ உங்களோட மகன் வந்து தன்னை பிரச்சனையை சொல்றான், அல்லது ஆசிரியருக்கு ஒரு மாணவன் வந்து தன்னை பிரச்சனையை சொல்றான்னு சொன்னா அந்த உணர்வோடு நாங்க கேட்க வேணும். ஆ ரைட், அவனை தன்னை வேதனையை சொல்றான், சில நேரம் அழுகிறான்னா நாங்க சிரிச்சு கொண்டு இருக்கக்கூடாது. நாங்களும் அதுக்காக அழுகிறது இல்லை, அவன் உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல். பாருங்க, அது சொல்வார்கள், அந்த மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிதல், இது மிக முக்கியமானது. என்று மனிதர்கள் அப்படி இல்லை என்று சொல்லி விமர்சனம் செய்யப்படுகின்றது. அப்ப அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டாலே கன பிரச்சனையை எங்களால் தீர்க்க முடியும், அவருக்கு ஆலோசனை சொல்ல முடியும். அப்ப பாருங்க, இது மிக முக்கியமானது. அடுத்ததாக அவருடைய முகம், பாடி லாங்குவேஜ், உடல் அசைவுகளையும் புரிந்து கொள்ளுதல். ஒன்று உணர்வுகளை புரிந்து கொள்றது, பிறகு அவருடைய நிலைமையை, அவர் டென்ஷன் பட்டிருப்பார், பதகளிப்போடு இருப்பார், அங்கே இங்கே நடப்பார், சில நேரம் அழுவார், சில நேரம் சிரிப்பார். அப்ப இதை மெச்சூரிட்டி என்று சொல்லப்படுகின்ற முதிர்ச்சி நிலையில புரிந்து கொள்ளுதல் மிக அவசியமாக நோக்கப்படுகிறது. அப்ப புரிதல் பாருங்க, ஒருத்தரை புரிந்து கொண்டாலே கன பிரச்சனை தீர்ந்து விடும். அடுத்ததாக அவருக்கு நீங்கள் நம்பிக்கையை கொடுத்தல். அப்ப அவருடைய பிரச்சனையை கேட்ட உடனே, ஓ இது தீர்க்கக்கூடிய பிரச்சனை, நீர் எவ்வளவு கெட்டிக்காரன், உங்களிடம் எவ்வளவு சக்தி இருக்கிறது, இதை நீங்கள் தீர்க்கலாம். அப்ப பாருங்க, அடுத்தது ஒரு நம்பிக்கையை கொடுத்தல். சில நேரம் அப்ப என்னுடைய தந்தை சொல்வார், உனக்கு நான் இருக்கிறேன். அப்ப பாருங்க, இப்படி சொல்ல உனக்கு தந்தைமார், தாய்மார், ஆசிரியர், உனக்கு நான் இருக்கிறேன், நான் உதவி செய்வேன், நான் வழிகாட்டுகிறேன். பாருங்க, அப்ப இவ்வாறு சொல்கின்ற பொழுது அல்லது அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற பொழுது தன்னுடைய பிரச்சனையை தானே தீர்த்து கொள்வார். பாருங்க, அதற்கு அவருக்கு வழிகாட்ட வேண்டும், துணை செய்ய வேண்டும். அப்ப அவர் முடிவெடுக்க முடியாம தவிச்சு கொண்டிருப்பார். அப்ப அவர் முடிவெடுக்கிறதுக்கு இங்க பாருங்க எப்படி, இதுக்கு என்ன செய்யலாம். அப்ப பொறுமை, தன்னம்பிக்கையை ஏற்படுத்த அவருக்கு தந்த பிரச்சனையை புரிந்து கொள்வார். அவருக்கு பிரச்சனையை புரிய வைக்க வேணும். இதுதான் உனக்கு பிரச்சனை ஐயா, ரைட், இதுல இருந்து எவ்வாறு மீள்றது அவரே தீர்மானிப்பார். நாங்களும் உதவி செய்து ஒரு நல்ல முடிவெடுத்து வழிகாட்டுகின்றவர்களாக நாங்கள் எல்லோரும் மாறுவோம். நன்றி, வணக்கம்.